Manamadurai யில் அரசு ஆஸ்பத்திரியில் மின்தடை. ரயில்வே ஊழியருக்கு செல்போன் torch மூலம் வந்து சிகிச்சையெல்லாம் வந்து டாக்டர் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படி அங்கே என்னதான் நடந்து சொல்லிட்டு பல விஷயங்கள் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். மறந்துடாமல் நீங்கள் எல்லாம் வந்து Manamadurai யிலேருந்து வீடியோ பார்க்குறா இருந்தால் இந்த சம்பவம் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கீழப்பசலை சேர்ந்தவர் தான் பாலமுருகன் என்பவர். முன்விரோதம் வந்து காரணமாக அவரை வந்து வெட்டியிருக்காங்க. அதனால ட்ரீட்மெண்ட்டுக்காண்டி Manamadurai யில் உள்ள அரசு ஆஸ்பத்திரிக்கு வந்து போயிருக்காப்புல. அப்போது வந்து கரண்ட் எல்லாம் வந்து போயிருச்சு. இப்போ எடுத்துக்கிட்டா எல்லா மாவட்டங்களிலும் வந்து மழை எல்லாம் வந்து பெஞ்சு தான் வருது. அதனால கரண்ட் வருது போகுது. அப்போது வந்து மருத்துவமனையில் வந்து கரண்ட் எல்லாம் போயிருச்சு. டாக்டரும் சரி நர்ஸு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா செல்போன் torch மூலம் வந்து அவருக்கு வந்து சிகிச்சையெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஒரு நபர் வந்து வீடியோ எல்லாம் எடுத்துட்டு சோசியல் மீடியாவில் போட்டு ஒரு ட்ரெண்டுக்கு ஆகிட்டு வருது. அப்படி என்னதான் சொல்லிட்டு முக்கால்வாசி விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். சிவகங்கை மாவட்டம் Manamadurai அரசு ஆஸ்பத்திரியில் செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனைக்கு Manamadurai மற்றும் அதனை சுற்றியுள்ள சுமார் நானூறுக்கு மேற்பட்ட பல்வேறு கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் சிகிச்சை பெற வந்து எப்போ செல்றாங்க. இங்கு விபத்து காய சிகிச்சை உள்ளிட்ட பல நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனால தான் ரீசெண்டாக பெய்து வந்த மழை, ஏன்னா எல்லா மாவட்டங்களில் வந்து பெஞ்சன் புயல் வந்து ஒரு தாக்கெல்லாம் வந்து போட்டு தான் வருது. பெய்து வந்த மழை சூறாவளி காற்று காரணமாக Manamadurai நகர் பகுதியில் அடிக்கடி மின்தடை வந்து ஏற்படுத்தி உள்ளது. அது மட்டும் கிடையாது, குடியிருப்பு பகுதிகளிலும் தாழ்வாக செல்லும் மின்சார வயர்கள் மரங்களின் மீது உரசுவும் வயர்கள் வந்து ஏற்படும் வந்து மின்சாரமாக வந்து உள்ளது. ஏன்னா இந்த மழைனால என்ன ஆச்சுன்னா மரங்கள் ஃபுல்லாக வயர்களை வந்து உரசனால வந்து கரண்ட் வந்து புடிங்கிட்டு புடிங்கிட்டு போகுது. பல நேரங்களில் கழித்து தான் பிறகுதான் சரி செய்யப்படுவதாக பொதுமக்கள் வந்து குற்றச்சாட்டு வந்து வைத்து உள்ளனர். இந்த நிலையில தான் இது போன்ற மின்தடையால் அரசு ஆஸ்பத்திரியில் டார்ச் லைட் வெளிச்சத்தில் ஒருவருக்கு சிகிச்சை அளித்த சம்பவம் வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரு ஒரு பரபரப்பு வந்து ஏற்படுத்தி வந்து உள்ளது. அதை பற்றி விவரம் வந்து என்னன்னா, Manamadurai அருகில் உள்ள கீழப்பசலை கிராமத்தை சேர்ந்தவர் தான் பாலமுருகன் என்பவர். இவர் ரயில்வே வந்து ஒரு ஊழியரான இவரை முன்விரோதம் காரணமாக மர்ம நபர்கள் சிலர் நேற்று இரவு வழிமறித்து அருவாளை வச்சு எப்படின்னா சரமாரியா வெட்டியிருக்காங்க. இதில் தலை மற்றும் உடலில் பலத்த காயமடைந்த பாலமுருகனுக்கு அவர் அங்கேயே வந்து சம்பவ இடத்திலே மயங்கிலாம் வந்து கீழே விழுந்திருக்காப்புல. இதை அடுத்து தான் அந்த வழியாக வந்தவர்கள் பார்த்து அவரை வந்து மீட்டு Manamadurai ஜிஹெச் அரசு மருத்துவமனையில் கொண்டு சென்று உள்ளனர். அங்குள்ள அவருக்கு வந்து சிகிச்சையெல்லாம் வந்து அளித்த டாக்டர்கள் மற்றும் நர்சுகள் தயாராகி வந்து இருக்கிறாங்க. அப்போது என்னாச்சுன்னா எதிர்பாராத விதமாக கரண்ட் எல்லாம் வந்து போயிருச்சு. மின்தடை வந்து ஏற்படுத்தி உள்ளது. இதனால் ரத்தம் வெள்ளத்தில் சொட்ட சொட்ட கிடந்த பாலமுருகனுக்கு சிகிச்சை அளிப்பதில் சிக்கல் வந்து ஏற்படுத்தி வந்து உள்ளது. அப்போது டாக்டர்களும் சரி நர்ஸுங்களும் சரி மருத்துவமனை ஊழியர்கள் ஆகியவர் செல்போனை வந்து எடுத்துட்டு அந்த டார்ச் லைட்னால தான் சிகிச்சையெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த வெளிச்சத்தில் அரிவாள் வெட்டு காயமடைந்த பாலமுருகனுக்கு தலையில் வந்து தையல் போடப்பட்டுள்ளது. இதனை அங்கிருந்த ஒருவர் தனது செல்போன் மூலம் வந்து வீடியோவை வந்து பதிவெல்லாம் செஞ்சிருக்காப்புல. அந்த வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு வந்து வருகிறது.
அவசர கால சிகிச்சைக்கு கூட ஒரு ஜெனரேட்டர் கூட வசதி அல்லது பேட்டரி வசதி இல்லாத நிலையில் ரயில்வே ஊழியர்களுக்கு டார்ச் லைட் வெளிச்சத்தில் டாக்டர்கள் சிகிச்சை அளித்தது ஒரு பெரு ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தி வந்து உள்ளது. இது தொடர்பாக ஆஸ்பத்திரியில் நிர்வாகம் பதிலளிக்க வேண்டும் என்று பலரும் வந்து கோரிக்கையெல்லாம் வச்சிருக்காங்க. இந்த சம்பவங்க நான் வந்து நியூஸ்காண்டி மட்டும் வந்து போற கிடையாது, சரிங்களா? ஏன்னா என்னோட ஊர் வந்து Manamadurai நானும், சரிங்களா? அங்கே வந்து உண்மையை சொன்னால் ஜென்ரேட் வந்து எதுவுமே வந்து கிடையாது. முக்கால்வாசி வந்து அருவாள் வெட்டும் சரிங்க, பல பேர் வந்து சிகிச்சைக்காண்டி வருவாங்க. ஆனால் இங்கே பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு சிவகங்கை ஜிஹெச்சுக்கு எப்படின்னா மாற்றி விட்டுருவாங்க. இந்த சம்பவம் பற்றி தான் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர் எல்லாம் வந்து கண்டனம் எல்லாம் தெரிவிச்சிருக்காப்புல. மறந்துடாம இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க.